Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த புதிய வருடத்துக்குள் பிரவேசித்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்திற்கென்று கர்த்தர் கொடுத்ததான வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கு முன்பதாக நான் வாசிக்க விரும்புகிறேன். மல்கியா நாலாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்து கொழுத்த கன்றுகளைப் போல் வளர்வீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வருடத்திற்கென்று நமக்கு கொடுத்ததான வாக்குத்தத்த வசனம், நீ ஆனாலும் என் நாமத்திற்கு நாமத்துக்கு பயந்து இருக்கிற உங்கள் மேல், ஹல்லேலூயா, அவருடைய நாமத்திற்கு பயந்து வாழுகிற உங்கள் மேல், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற உங்கள் மேல், அவருடைய ஹல்லேலூயா சத்தத்திற்கு செவி கொடுக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்றால் என்ன? தீமைக்கு விலகி ஓடுகிறது, தீமைக்கு எதிர்த்து நிற்கிறதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். தீமைக்கு எதிராய் நிற்கிற நாம், ஹல்லேலூயா, கர்த்தருடைய வழியிலே நடக்கிற நம்மை பார்த்து இந்த வருடத்துல கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீதியின் சூரியன் உன்மேல் உதிக்கும். ஹல்லேலூயா. நீதிக்காக நீங்கள் அநேக நாட்களாய் காத்து கொண்டிருக்கலாம், அநேக நாட்களாய் நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம், அநேக ஆட்களை ஓ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், தேடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு நீதி கிடைக்காமல் நீங்கள் துவர்ந்து போய் ஓ நீங்கள் சோர்ந்து போய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வருடத்திலே உங்களை பார்த்து சொல்லுகிறது என்னவென்றால், நீதியின் சூரியன் உங்கள் மேல் உதிப்பார். ஹல்லேலூயா. நீதியின் சூரியனாகிய கிறிஸ்து உங்கள் மேல் உதிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில அவர் நிச்சயமாகவே நீதி செய்வார். ஹல்லேலூயா. எங்கே எங்கே உங்களுக்கு நீதி கிடைக்கவில்லையோ, எங்கே எங்கே உங்களுடைய ஓ தலை குனிந்ததோ, அந்த இடத்துல கர்த்தர் உங்களுடைய தலையை நிமிரச் செய்வார். உங்களுக்கு நீதியை கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா இருளான சூழ்நிலைகளை கர்த்தர் எடுத்து மாற்றுவார். நீதியின் சூரியன் உதிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எந்த எந்த பகுதியில இருள் போல உங்களுடைய வாழ்க்கையை ஓ கவி கொண்டு இருக்கிறதோ அந்த பகுதியிலே நிச்சயமாகவே தேவ வெளிச்சம் உதிக்கும், கர்த்தருடைய வெளிச்சம் உதிக்கும். இருள் அங்கே இருக்க முடியாது. அந்த காரியங்களில கர்த்தருடைய ஹல்லேலூயா வெளிச்சம் உதித்து இருள் மாறி போகும். ஹல்லேலூயா. அதற்கு பிறகு அந்த வசனத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது, அதன் செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் உண்டு. ஹல்லேலூயா. அந்த நீதியின் சூரியன் உதிக்கும் பொழுது அந்த சூரியனின் கதிரிலே ஆரோக்கியம் உண்டு. அந்த நீதியின் சூரியனின் சமூகத்துல நாம் காத்திருக்கும் பொழுது, நாம் ஜெபிக்கும் பொழுது நமக்கு ஆரோக்கியம் கிடைக்குமா? கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் அவருடைய ஆரோக்கியத்தை நமக்கு தந்து அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். என்ன ஏசாயால இன்னொரு இடத்துல சொல்லுகிறது, நான் உங்களுக்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் வர பண்ணுவேன். இந்த வருடம் முழுவதும் கர்த்தருடைய சுகத்தையும் அவருடைய ஆரோக்கியத்தையும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய சரீரத்துல காணப்படுகிற எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அந்த வியாதியை கர்த்தர் மாற்றி போடுவார். ஏனென்றால் நீதியின் சூரியன் நம்மேல் உதித்திருக்கிறபடினால், நம்மேல் உதிக்க போகிறபடினால நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பலவீனங்கள், எல்லா வியாதிகளை கர்த்தர் வேரோடு கர்த்தர் எடுத்து மாற்றுவார். ஆமென். ஹல்லேலூயா. அடுத்த லைன்ல இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள். ஹல்லேலூயா. நாம் வெளியே புறப்பட்டு போகும் பொழுது, நாம் ஆரோக்கியம் பெற்று நாம் வெளியே கடந்து செல்லும் பொழுது கொழுத்த கன்றுகளைப் போல நாம் வளர்ந்து கொண்டே இருப்போம். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை வளரச் செய்வார். ஹல்லேலூயா. நாம் குறுகி போவதில்லை. ஹல்லேலூயா. நாம் தாழ்ந்து போ தாழ்த்தப்படுவது இல்லை. நாம் ஹல்லேலூயா வாலாக்கப்படுவதில்லை. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை மேன்மேலாய் மேல்மேலாய் மேல்மேலாய் நம்மை உயர்த்தி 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 உன்னதங்களிலே அவர் நம்மை அமரச் செய்வார். ஹல்லேலூயா. தாவீது வர வர விருத்தி அடைந்தான் என்று சொன்னது போல, ஓ ஒவ்வொரு நாளும் நம் நீதியின் சூரியனாகிய கர்த்தருடைய சமூகத்துல நாம் காத்திருக்கும் பொழுது, அவருக்கு பயந்து நடக்கும் பொழுது, தீமையை விட்டு விலகி நாம் நன்மை செய்து கொண்டிருக்கும் பொழுது, நீதியின் தேவன் நம்மேல் உதயமாய் நம்முடைய வியாதியை குணமாக்கி நம்மை அனுதினமும் வளரச் செய்வார். நாம் கர்த்தருக்காக எழுந்து பிரகாசிப்போம். கர்த்தருக்காக நாம் ஓடுவோம். நாம் கர்த்தருக்காக ஓ நடப்போம். நாம் கர்த்தருக்காக ஓ மகிமையான காரியங்களை செய்வோம். அந்த வண்ணமாய் கர்த்தர் இந்த வருடம் முழுவதும் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாகவே இந்த வருடம் நமக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றி தருவாராக. ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வாக்குத்தத்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. நாம் யாவரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான நேரத்திற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வருடத்தின் முதல் நாளிலே நாங்கள் வந்து நிற்கிறோம் ஐயா. பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்களுக்கு கொடுத்ததான வாக்குத்தத்த வசனத்திற்காய் நன்றி. நீதியின் சூரியனாகிய நீர் எங்கள் மேல் உதித்து எங்களுடைய எல்லா கார் இருளை எடுத்து மாற்றுவீராக ராஜா. தகப்பனே, ஆவியானவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பாவ இருள், சாப இருள், வியாதியின் இருள் மாற்றப்பட்டு ராஜா தெய்வீக சுகம், தெய்வீக ஆரோக்கியம் கடந்து வரட்டும் ஆண்டவரே. கொழுத்த கன்றுகளை போல ஓ எழுந்து ஓ வளரத்தக்கதாய் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிற கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, உமக்கு பயந்து நடக்கிறவர்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று பார்த்தது போல ஆண்டவரே, ஒவ்வொருவரும் ஓ அனுதினமும் உமக்கு உமக்கு பயந்து உம்முடைய சமூகத்துல ஓ நீதியின் சூரியனாகிய உம்முடைய பாதத்துல அமர்ந்திருக்க ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை பாராட்டுவீராக. ஆசீர்வதிங்க. வருடம் முழுவதும் இந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம் ஒவ்வொருடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலை ஸ்தலத்துல நிறைவேறும்படியாய் செபிக்கிற எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிற மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.